நம்ம படிக்கு அன்றாடம் ஓதக்கூடிய சூறா கவு அந்த வாசியருக்கு கடைசி வரைக்கும் அவங்களுக்கு அற்புதம் நடந்தது தெரியுமா தெரியாது நமக்கு தான் தெரியும் சரியாக அவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மன்னரை அதாவது ஹக்க சொன்னோம் ஏகத்துவத்தை சொன்னோம் மன்னர் எதிர்த்தார் அதனால் என்ன அவங்க வந்து என்ன அதாவது ஓடி போய் ஒளிஞ்சார் எங்கே ஒளிஞ்சாரு கோயில்கெல்லாம் ஒழிஞ்சாங்க அதோட தூங்கிட்டான் அதோட தூங்கிட்டான் அல்லாஹ் சொல்கிறேன் என்ன செஞ்சோம் அவங்கள அவங்க பாதுகாத்தோம் எப்படி பாதுகாத்தோம் எவ்வளோ காலம் பாதுகாத்தோம் என்ன செஞ்சோம் எதுவுமே அவங்களுக்கு தெரியாது யாருக்கு தெரியும் நம்ம படிச்சு குருவான குருவான படிக்கிற எங்களுக்கு தெரியும் இப்போ அவங்களோட வாழ்க்கையில் முந்நூறு வருஷமா அற்புதம் நடந்துட்டீங்க லவ் தலா தலைகும் லவ் தமிழ்ஹும் ஃபிராரன் வள மொழி தமிழ் ரோபா நீங்கள் போய் அவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட தோற்றங்களை பார்த்து நீங்கள் பயந்து ஓடியிருப்பீர்கள் யாருமே உள்ள வராத அமைப்பில் அல்லாஹால அந்த வேலையை செஞ்சிருந்தான் ஆனால் அவங்களுக்கு அது தெரியாது முந்நூறு வருஷமா கண்டிக்கிறாங்க தெரியுமா அவங்களுக்கு தெரியாது அவங்க நினைச்சதெல்லாம் எலும்பின உடனே என்ன நினைச்சாங்கன்னா கொஞ்ச நேரம் தூங்கி தான் அவங்க நினைச்சாங்க அவங்களுக்கு அது தெரியாது அந்த சூரியனை கூட அல்லாஹுத்தாலா அவர்களுடைய அன்றாடம் அவர்களுக்கு சூரிய ஒளி படணும் அப்படி என்பதற்காக அதை அல்லாஹுல்லா அந்த குகையுடைய அமைப்பில் அது எப்படி வந்ததுன்னு அல்லாஹுல்லா குரான் என்ன செய்யறான் சொல்லி காட்டுறான் இவ்வளவு செஞ்சு அவங்களுக்கு என்ன நடப்பண்ட என்ன நிகழ்ந்தது எது நிகழ்ந்ததுன்னு எதுவுமே என்ன தெரியாது அதனால வெளியே வராங்க சாப்பாடு நல்ல சாப்பாடா வாங்கிட்டு வருவோம் போறாங்க போற நேரத்துல அவங்க அடையாளம் கண்ட உடனே கூட அவங்க என்ன நினைச்சாங்க மன்னர்கள நபர்களுக்கு தெரியப்படுத்த போறாங்கன்னு தான் அவங்க நினைச்சது அவர்களுக்கு இந்த அற்புதம் எல்லாம் தெரியாது ஆனா அவங்களோட வாழ்க்கையில் அற்புதம் என்ன செஞ்சது நடந்தது எந்த அளவுக்கு அற்புதம் நடந்ததுன்னா இன்னொரு சமுதாயத்துக்கெல்லாம் அதை ஓதுகின்ற குரானாக இறக்குகின்ற அளவுக்கு அல்லாஹு தாலா அற்புதத்தை என்ன செஞ்சா நிகழ்த்தி வச்சா ஒவ்வொரு பூமியுடைய வாழ்க்கையில் இப்படி ஆயிரம் அற்புதங்கள் என்ன செய்யும் நடந்து கொண்டிருக்கும் தப்பி கிடைச்சவைகள் தான் நமக்கு தெரியும் அற்புதமாக கிடைச்சவைகள் தெரியும் ஆனா நம்மளை தவறி போன அற்புதமாக ஆபத்துகள் தவறி போயிருக்கும் தவறி போனதை பாதுகாத்தது அல்லாதான் நமக்கு வந்து கண் முன்னால் ஒரு ஒரு விஷயம் நடக்காம இருந்தது நமக்கு தெரியும் ஒரு எக்சிடென்ட் ரோட்ல இறங்குறோம் திடீர்னு திரும்பி பார்க்குறோம் ஒரு வண்டி அல்லாஹ் நம்மளை காப்பாத்திட்டான் அப்படியே நம்ம நினைக்கிறோம் இது கண் முன்னால் கண்டது இது மாதிரி அந்த பக்கம் திரும்பி பார்த்துட்டு இந்த தப்பின ஆயிரம் சம்பவங்கள் என்ன செய்யும் அது அல்லாஹ் சொன்னா தான் என்னது நமக்கு தெரியும் இது போல உங்களே அல்லாஹு தாலா நஷ்டப்படுத்துகிற நேரத்தில் உங்களை அல்லாவு தாலா கஷ்டப்படுத்துகிற நேரத்தில் உங்களே அல்லாஹூ தாலா வீழ்ச்சியை செய்ய வைக்கிற நேரத்தில் ஒன்றிலிருந்து எடுக்கிற நேரத்தில் உண்டிலிருந்து பறிக்கிற ஒன்றை உண்டைய அல்லாவுத்தால திறக்க வைக்கிற நேரத்தில் அதன் சூழ ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட அற்புதங்கள் அல்லாஹாலா நிகழ்த்திக்கின்ற ஒரு மூமியை தெரியாது வைங்களேன் ஏண்ட அல் ஏண்ட ஈமானுக்கு அல்லாஹிடத்துல கூலி மட்டும்தான் உண்டு ஈமானுக்கு உயர்வு என்ற ஆழமான நம்பிக்கை ஒன்று இருந்தா அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னா நஷ்டமேட்டு வார டைம்ல கூட இதுல ஒரு அற்புதம் நடக்க போதும் யூசுப் அலை சப்ஜெக்ட்ல அமைச்சர் நினைக்கலாமா அமைச்சர் ஆகிறதுக்கு தான் கிணத்துல நினைக்கலாம் அமைச்சராகிறதுக்கான் சிறைச்சாலை போறேன்னு நினைக்கலாது அமைச்சர் ஆகிறதுக்கு தான் அவதூறு வந்து குற்றச்சாட்டு இல்லைன்னா ஒரு பொருளாதார அமைச்சர் இருக்கிறோம் அமைச்சராகண்டா என்ன வழி பொருளாதார அமைச்சர் மௌத்தாகி நம்ம அந்த இடத்துக்கு வராதானே வழி அந்த வீட்டுலேருந்து சிறைச்சாலைக்கு போறதா வழி அது அல்லாவுடைய அமைப்பு இன்னா லத்தீஃப் லத்தீஃப்டா என்ன அல்லாஹு தாலா தன்னுடைய வேலைகளை நுட்பமாக செய்றவன் அந்த லிங்க் நமக்கே விளங்காது அந்த லுத்துஃப் சொல்றது அந்த லிங்க் மனிதனுக்கு விளங்கவே விளங்காது அது ஒரு அல்லாஹு ரபுல் ஆலமி அல்லாஹ் தனது காரியங்களை மிகக்கூடிய அப்படின்னா தனது காரியங்கள் தன் தனது காரியத்தில் மிகைத்தவன் அப்படின்னா என்னன்னா மனிதர்கள் எதிரான வேலையை செஞ்சுட்டு இருப்பாங்க எதிரான வேலையை அல்லாஹூத்தன் அந்த எதிரான வேலையை வச்சு தான் தன் காரியத்தை அடைவான் அந்த எதிரான வேலையை வச்சு தான் தன்ன காரியத்தை அடைவான் அப்போ அதாவது அவர்கள் வயம் குருன்னு வயம் குருலாம் அவர்களும் சதி செய்கிறார்கள் அல்லாஹ்வும் சதி செய்கிறார் அல்லாஹ் ஹைருல் மாக்கிரின் சதி என்று வந்தா அல்லாஹூத்தலா மிகவும் என்ன அதுல சிறந்தவன் என்று அல்லாவுதால அல்லாத்தால ஒரு காரியத்தை நமக்கு நடத்தி அது அற்புதமான முறையில் என்ன நிகழும் என்றதுக்கு எத்தனையோ படிப்பினைகளை நீங்க பார்க்கலாம் ஆனா அந்த படிப்பினைகளை விளங்கினால்தான் அரண்மனையில வாழ்ந்து கொண்டிருந்த மனிதன் இப்ப நம்ம மூசாலை அரண்மனைக்கு எதிராக அரண்மனையில சுதந்திரமா சந்தோஷமா மகிழ்ச்சியா வளர்ப்பு பிள்ள யூசுல இந்த அரண்மனையில எங்க பொருளாதார அமைச்சர் உள்ள வளர்ப்பு புள்ள அவன் அத்தகைய வளர்ந்தான் அங்க தான் சொல்லப்பட்டுச்சு இங்க அவர் தான் சொல்லப்பட்டுச்சு அப்படி இருந்த ஆக்கள் தான் சிறைச்சாலே ஊற விட்டு என்ன போற நேரத்தில் பாருங்க என்னோட ஈமானி அறிவோட நம்ம அரண்மனையில இருந்து நல்ல ஒரு துவா கேட்டு சிறப்பாக அல்லாட்ட பிரார்த்தனை செஞ்ச போற யாரா இந்த காப்பாத்திரம் துவா கேட்ட போற ஊரை விட்டு ஓடிக்கண்டிக்கணும் என்னோட மனசு அந்த ஊரை விட்டு ஓடக்கூட எல்லாம் என்ன ஓடு என்ன பாவத்தை செஞ்சோம் இந்த ஊர்ல இது என்ன நம்ம வெளியாகிறேன் என துவா கபூல் ஆயிச்சா இல்லை ஒரு விளக்கம் போய் கண்டிப்போம் அங்க போய் பத்து வருஷ வேலை என்ன நம்ம பத்து வருஷத்துல ஈமான் தகர்ந்து அப்படியே தூளாகி வேற மனநிலைக்கு போய்ப்போம் நான் அந்த காலத்தில் ஒரு காலத்துல ஈமான்ல இருந்தவன் தான் பத்து வருஷத்துக்குள்ள சரியா பத்து வருஷத்துல ஈமான் காணாம போய்க்கும் அங்க போய் உட்கார்ந்து அங்க நின்று என்ன வேலைய எதுக்கு திருமணம் அப்படி இருந்தா அவனுக்கு நான் என்ன திருமணம் முடிச்சு தருவேன் பத்து வருஷம் வேலை செஞ்சா அப்ப மூசாலே இஸ்லாத்துடைய பணியன்னு நினைச்சிக்கிட்டு பாத்தீங்கடா அவரோட வாழ்க்கையுன்னு நினைச்சு பாத்தீங்கடா அவர் அந்த பக்கம் போட்டு ஒரு துணி கவலைப்பட்ட மாதிரி ஒன்றுமே இல்லை நீ எந்தைரை இறக்கி வைத்தாலும் நான் தேவையுடையவனாக இருக்கிறேன் இப்போ மூசாலே இஸ்லாம் அதை கேட்குற இதிலேயும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும் மூசா அலிஸ்லாம் அதை பிரார்த்திக்கிற நேரத்தில் என்ற வார்த்தைக்கு நூறு நூறு சதவீதம் தகுதி ஆயிந்தார் நூறு சதவீதம் அது ஃபக்கீர் தான் இது அதுவா நம்மளும் கேட்குறோம் ஆனால் அவன் முக்காவாசி பணக்காரன் அந்த டைம்ல நம்ம அதை கேட்குற சந்தர்ப்பத்தில் முக்காவாசி பணக்காரன் ஐம்பது ஐம்பது வீத பணக்காரன் இருபத்தஞ்சு வீத பணக்காரன் பத்து வீத பணக்காரன் எல்லா தேவைகளும் இருக்கு ஆனா மூசா ஃபீலிங்கில் கேட்கறது ரப்பில் இமான் சீன் தாராளமாக அந்த துவாவை நம்ம கேட்கலாம் ஆனா மூசா இஸ்லாத்துடைய ஈமானுடைய அறிவிலிருந்து நம்ம கேட்கிறமான்னு பார்த்தா இல்லை ஏண்டா நம்ம இருக்கிற அந்த எழுபத்தஞ்சு வீதம் இல்லைன்னு நினைச்சிக்கணுன்னு கேட்குறோம் ஐம்பது வீதம் தந்திக்கிறானே அது இல்லைன்னு நினைச்சிக்கே கேட்குறோம் மூசா அலிஸ்லாத்துக்கு உண்மையில இல்லை நமக்கு இல்லைன்ற நினப்பு நமக்கு எல்லாம் இருக்குது இருந்து கொண்டே அந்த எழுபத்தஞ்சு வீதம் இல்லைன்ற உணர்வுல மூசாஸ்லாம் கேட்டு அந்த துவாவுக்கு மிகவும் நான் தகுதியானவன் ஓடு இருக்குது வாகனம் இருக்குது எல்லாம் இருக்கு இப்போ உள்ள தொழிலில் சிலரையே குறைஞ்சிட்டான் அப்போ ரப்பிலிமா இலைய மின் ஹயிரின் அப்படின்றார் அப்போ மூசாச நம்பிக்கை மாதிரி பதில் உனக்கு ஏன் தெரியுமா நீ கிடைச்சதையே இல்லைன்னு சொல்றார் ஐம்பது வீதம் அல்ல தந்து உனக்கு அந்தஸ்தை தந்து பணத்தை தந்து பொருளாதாரத்தை உனக்கு எங்கேயோ வச்சுக்கிறான் எதையோ இடத்துல இருக்கிட்ட அதுக்கு மூசா அலி இஸ்லாத்துடைய அந்த இடத்த கொண்டு வந்து மூசா அலிஸ்லாம் கேட்கிற சந்தர்ப்பம் நம்ம கேட்கணும் தாராளமா ஒரு மூணு கேட்க வேண்டிய துவா அது ஆனா மூசா இஸ்லாத்துக்கு எதுவுமே இல்லை எதுவுமே இல்லை அப்படி என்ற வார்த்தை அல்லாஹூ மக்களுக்கு யூஸ் பண்ண ஒரு இடத்துல அல்லாஹு பணக்காரன் நீங்கள் ஃபக்கீர்கள் அந்த இடத்துல டிரெஸ்ல இருந்து உசர்ல இருந்து இருந்து நீங்க நல்லா சொல்ல வரான் அந்தமுல் புகரான்னு சொல்கிற நேரம் கொஞ்சம் இருக்கேன்னு சொல்ல வரல உனக்கு தந்த உயிரிலிருந்து உனக்கு தந்த வாழ்க்கையில இருந்து உனக்குள்ள ஆரோக்கியத்திலிருந்து ஆடையிலிருந்து எல்லாமே நீ ஃபக்கீர் தான் அந்த ஃபக்கீர் இடத்துல தான் மூசா அரசில் என்ன செய்கிறாரு ரப்பி லிமான் ஜல்த இளைய மின் ஹயிரின் ஃபக்கீர் எந்த ஹயிர் கிடைச்சாலும் நான் ஃபக்கீராக இருக்கிறேன்னு மூசா அலிஸ்லாம் சொல்கிறாரு அப்போது எங்கள்கிட்ட வந்து அதே பிரார்த்தனையை கேட்குறோம் ஆனால் இல்மில்லை அதில் நான் வந்து அப்படி கேட்குற சந்தர்ப்பத்தில் எனக்கு எவ்வளவோ எல்லாம் தந்திருக்கிறான் தந்து வந்த ஒரு சோதனையில நான் கேட்கிறேன் இந்த சோதனைக்குரிய வார்த்தைக்கு அது பொருந்தி போவதே தவிர நூறு வீதம் நான் என்ன செய்யல எனக்கு நிறைய எனக்கு என்ன நிறைய அதாவது நம்ம எப்படி துவா தனிவான அப்துக் அதுல என்ன துவா கேட்கிறோம் எனக்கு செய்த எல்லா நியாமத்துக்களையும் நான் ஒத்துக்கொள்கிறேன் ஏற்றுக்கொள்கிறேன் பொருந்திக் கொள்கிறேன் நிறைய நியமத்தை நீ தந்திக்கிறாய் அதுக்கு பின்னால தான் அடுத்த பகுதியை நம்ம சொல்றோம் நான் பாவம் செஞ்சதுக்கு நியமத்து இல்லாதது காரணம் இல்ல நியமத்தை தான் பாவம் என்ன செஞ்சேன் செய்தேன் என்கின்ற அடிப்படையில சொல்றோம் நியமத்தில் இல்லை உத்தனுக்கு எதுவுமே இல்லை அவர் நிர்பந்தத்தில் மாட்டி கண்டிக்கிறான்றது வேற அப்படி இல்லை எல்லாம் தந்து செய்யறோன்றது எனவே அன்புள்ள சகோதரர்களே இப்போ அந்த அந்த ஒரு அறிவோட மூசால அங்க நிற்கிறாரு பத்து வருட காலத்துக்கு பின்னால மூசாலசன் திரும்பி வர்றாரு அல்லாஹுத்தால எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு அங்கலாய்ப்பு சொல்லி சொல்லிக்காரா ஆனா ஒரு சின்ன அங்கலா இப்ப அலை இஸ்லாம் அறிவு இல்லாததுனாலே இல்ல உணர்வுடைய அதிகத்தின் காரணமாக செஞ்சதெல்லாம் எப்படி கட்டுமையா தண்டிச்சான் உணர்வுடைய ஒரு அறிவின்மே இல்லை யூனுஸ் இஸ்லாத்துக்கு என்ன அதாவது ஈமானிய அறிவு என்பது நபிமார்களுக்குள் அதே அறிவில் யூனி இருந்தாங்க ஆனா ஒரு உணர்வு மிகைத்தல்ல யூனுஸ் அலையாம் செய்த ஒரு தவறு அல்லாஹுல்லா அதை எப்படி கண்டிச்சான் அதை எப்படி தண்டித்தான் அப்போ எனவே அன்புள்ள சகோதரர்களை அந்த அந்த அறிவுடைய ஈமானிய அறிவுடைய அந்த புரிதல் அந்த விளக்கம் ஒரு மனிதனுக்கு இருக்குமாக இருந்தா அற்புதங்கள் நம்மளே சூழ நடந்து அவன் நஷ்டம் அவனுக்கு நஷ்டமாவே தெரியாது இயற்கையுடைய தெரியும் ஒரு மனிதனுடைய இயல்பான நிலையில தெரியுமே தவிர அதை எடுத்து தலையில சுமந்துட்டு போற அளவுக்கு அவனுக்கு வராது நீங்க ஒரு பதவியில நிக்கிறீங்க ஒரு பதவி அல்லா தல வைங்களேன் நீங்க அப்படி காய்ச்சல் பிடிச்சி மாட்டீங்க சிலருக்கு பதவி எடுத்து விட்டான்னு வைங்களேன் ஒரு மாதமாக நபிமார்கள்ட்ட வரலாறாக ஆதாரமாக எடுப்பார் விளங்கிட்டா சுபஹண்டா நபிமார்கள் இவ்வளோ சபரி செஞ்சாங்க நம்ம அந்த இடத்துக்கு வரது வாய்ப்பு நீ நபிமார்கள் லிஸ்ட்டில் இல்லை விளங்கிட்டா அந்த உதாரணத்துக்கு நீ பதவி போன உடனே கவலையே வர்ற நீ பதவி போன உடனே நீ படுற கவலையை பார்த்தா ஈமான் போன அளவுக்கு நீ பரிதாபப்படுற உனக்கு பதவி போன செக்கனே நீ என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா உள்ளம் உள்ள நிம்மதியை அடைஞ்சிருக்கணும் அதை பற்றி ஒரு அதாவது ஒரு இழந்துன்ற ஒரு ஃபீலிங்கே உனக்கு என்ன செஞ்சிருக்க கூடாது உன்னை மார்க் அறிவில் உன் விளக்கத்தில் உன் ஈமான்ல அதை ஒரு சப்ஜெக்டாகவே உனக்கு விளங்கக்கூடாது அதுதான் உன்னுடைய ஒரு ஆழமான அறிவுக்குரிய விளக்கம் சபர் செய்யலாம் அது ரெண்டாவது கட்டம் இல்லாத உனக்கு கவலை வந்து வேதனை வந்து அழுது நொந்து நூலாகி அதுக்கப்புறம் நீ சபர் செய்யறன்னா அது பிழை அல்ல ஆனா அது ரெண்டாவது கட்டத்தில் வைக்கிறேன் நீ வந்து மற்றவர்களுக்கு எப்படி இந்த அறிவை கொடுப்ப எப்படி இந்த ஈமானை வந்து பகிர முடியும் உனக்கு உனக்கு எப்படி ஈமானிய இதை ஷேர் பண்ண உனக்க முடியும் உண்டு உண்ட இந்த உலகத்துல உள்ள இழப்புக்கள் எல்லாம் நீ அப்படி என்ன அந்த இடத்துக்கு நீ வாங்க ஆனா அல்லாஹுடைய மிகப்பெரிய ஞாபகம் மிகப்பெரிய அற்புதங்கள் உண்டு என்ன தெரியுமா அல்லாவுத்தலா இந்த அறிவை தீர்க்க விடுவதில்லை ஒரு மூமெண்ட் ஏண்டா இல்மு குறவு